அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம ஒன் பாட் சிக்கன் பிரியாணி செய்ய போறோம். இதை எப்படி ஈஸியா குக்கர்ல செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். நான் ஒன் கேஜி சிக்கனை வாங்கி ஃபைவ் ஆர் சிக்ஸ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையும் மேரினேட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சிருக்கேன். நம்ம மேரினேட் பண்றதுனால பிரியாணியில சிக்கன் நல்லா சாஃப்டா இருக்கும். பிரியாணியோட டேஸ்டையும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் அடுப்புல வச்சு குக்கர் நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இந்த மசாலா ஐட்டம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் நீல வாக்குல நறுக்கி வச்சிருக்கிற நாலு பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்து நல்லா வதக்குறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. பிறகு நம்ம மிக்சி ஜார்ல அரைச்சு வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் பேஸ்ட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். பிறகு பழமான தக்காளியா நான் மூணு தக்காளி நறுக்கி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதனுடைய பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழைகளை நறுக்கி இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுறேன். இந்த ஸ்டேஜ்ல நான் மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதோட சேர்த்து அதையும் நல்லா பெரட்டி விடுறேன். சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு நம்ம எலும்போட உள்ள சத பீஸுகளை நம்ம சூஸ் பண்ணோம்னா சிக்கன் பிரியாணியோட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் இந்த சிக்கன் நல்லா கோட்டாகி வரட்டும். அது வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பிறகு நான் மூணு டம்ளர் ரைஸை இருபது நிமிஷம் தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கேன். அந்த பாசுமதி ரைஸை வடிகட்டி இதோட சே அரிசியை சேர்த்த பிறகு அரிசியவும் அந்த மசாலா சிக்கனோட சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸுக்கு நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து, ஸோ மூணு டம்ளருக்கு நாலரை டம்ளர் தண்ணி சே எனக்கு பிரியாணி கலர் வேணுங்கிறதுக்காக நான் கேசரி பவுடரை தண்ணியில கலந்து வச்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்க கலர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். தண்ணியை சேர்த்த பிறகு அரிசியும் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கிற வீடியோவை நான் எடுக்க மறந்துட்டேன், நீங்க கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காவை நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து அரை மூடி லெமன் பிழிஞ்சு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு ஒரு நாலு விசில் வேக விடுங்க. நாலு விசில் வந்ததும் டென் மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நமக்கு ஒன் பாட் சிக்கன் பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிருச்சு.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.